புதுச்சேரி அரசு சார்பு நிறுவனமான பாசிக்கை மூட அரசு அறிவிப்பு வெளியிட்டு வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் மூட முடிவு செய்யப்பட்ட நிலையில் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் அவர்களின் குடும்பம் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் விரைவில் மூடப்பட உள்ள பாசிக் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி ஜேசி மக்கள் மன்றம் சார்பில் தீபாவளி பரிசாக ஐந்து கிலோ அரிசி, மூன்று கிலோ சர்க்கரை, பட்டாசு பெட்டி மற்றும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜேசி மக்கள் மன்ற தலைவர் ரேகன் ஜான்குமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாசிக் ஊழியர்களுக்கு தீபாவளி பரிசு பொருட்களை வழங்கினார். இதனிடையே கடந்த பத்தாண்டுகளாக எங்களுக்கு சம்பளம் இல்லாத நிலையில் பல கஷ்டங்களை அனுபவித்து வந்ததாகவும் சார்லஸ் மார்டின் ஐயாவால் இந்த தீபாவளிக்கு சந்தோஷமாக இருக்கின்றோம். எங்களுக்கு தீபாவளி பரிசு வழங்கிய சார்லஸ் மார்டின் ஐயாவுக்கு நன்றி என ஊழியர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசு சார்பில் எந்தவொரு தீபாவளி பரிசும் வழங்கப்படாத நிலையில் முதல் ஆளாக தங்களுக்கு சார்லஸ் ஐயா உதவி செய்துள்ளதாகவும் இனிவரும் காலங்களில் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் அவருக்கு மட்டும்தான் என தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜேசி மக்கள் மன்ற தலைவர் ரேகன் ஜான்குமார், இந்த தீபாவளி பாசிக் ஊழியர்களுக்கு கஷ்டமான தீபாவளி, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இவர்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றம் உருவாகும். நாங்கள் அதாவது சார்லஸ் மார்டின் ஆட்சிக்கு வந்தால் பாசிக் மீண்டும் திறக்கப்படும் என தெரிவித்தார்.